கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன் அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரகநிலையில் பார்க்கணும் அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்காரு ரிஷபத்தில் குரு மிதனத்தில் செவ்வாய் கண்ணில கேது துலாத்தில் சூரியன் புதன் விருச்சிகத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இதனால் கிரகணங்களை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போறப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது அந்த மேச ராசியிலேருந்து சந்திரன் ஆகப்பட்டவர் இறந்து இந்த மாதம் தொங்குவதால் எல்லா வகையத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும் எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும் மக்கள் மேன்மையாக இருப்பார்கள் அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆன்மீகம் மருத்துவம் கல்வி இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும் அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலேருந்து நிறைய பணப்பழக்கங்கள் கொஞ்சம் வர மாதிரி இருக்கு மணி ஃப்ளோயிங் நடக்கும் பண பரிவர்த்தனை கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும் இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும் அரசாங்கத்தார் மூலயமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும் புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசம் ஆவார் துளாராசியில் நீசமாவார் இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்யோகத்தை கொடுப்பதால் அஹ் அரசாங்கத்தாரன் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் பிற பெரிய அதிகாரிகள் அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆராய்ச்சி பண்ணுவாங்க வர்த்தகம் வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்கப்போகுது ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் வாங்குவது விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும் இதுவும் இல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும் அண்டை நாடுகள்லேருந்து முதலீடுகள் பெறப்படும் வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசுகள் கிடைக்கும் நிறைய பணப்பழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேருவோம் அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும் ஐபசி ஐப்பசி மாதத்து தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும் ஏன்னா சூரியன் நீசப்பட்டு இருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பிரியர் எல்லா சிவாலயங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும் அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அண்ணாபிஷேகம் வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்கப்போகுது அப்போது இறைவனுக்கே நம்ம அண்ணம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு கொடுக்க உடைய இருக்கிடம் இது மாதிரிலாம் கிடைக்க போகுது அத்தியாவசியமான பொருட்கள் மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும் இதுதான் அந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது மாநிலத்தால் வெளிமாநிலத்திற்கு மூலிமா வந்து இங்கே வந்து வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும் அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க இதுமாதிரிலாம் நடக்கும் குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும் நலம்னு சொல்லுவாங்க இல்லையா கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தை குழந்தைங்களுக்கு நலத்துறைன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும் அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் செயரர்கள் குழந்தைகள் தான் கெட்டு போகிறாங்க அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையால் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும் யார் யார் கவனிக்கப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும் இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ் சேர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாப்பு பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது எல்லோருக்கும் மக்களுக்கு பஞ்சம்பட்டிலாம் தகுந்த நல்ல மழை பொழிய போகிறது அது முக்கியமாக சொல்லி ஆகணும் இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும் அது பன்னெண்டு ராசிகள் பலனும் சொல்ல போகிறேன் அதை வந்து பொதுவான பலன் தான் சொல்ல போகிறேன் கிரகங்கள் இப்போது இருக்கிற நிலைமை வச்சு சொல்ல போகிறேன் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஒரு இலக்கிய மனம் இருக்கும் சில அந்தரங்கமான விஷயங்களும் இருப்பாங்க அதை வெளிப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நிறைய ப்ராப்ளம் ஆவாங்க பேச்சுத்திறமையில நிறைய பேசி பேசி காரியத்தை சாதிச்சுப்பாங்க இப்படி தான் இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களோட ராசியாதிபதி புதன் நல்ல நிலமையில் தான் இருக்கிறார் புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறனால அவர் சூரியனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்கிறார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உங்கள் ராசி அதிபதி புதன் இல்லையா அதனால் நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும் நல்ல பிளான் போடுவீங்க ஒரு திட்டம் திட்டி அது மூலிமா காரிய சாதனை பண்ணிப்பீங்க ஜெயிச்சிருவீங்க அதில் இது மாதிரி தான் போகுது அப்போ நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் ஒரு புத்திசாலித்தரமாக ஒரு குறிக்கோளோடு போகிறது வர்றது இவங்கள பார்த்தா முடியும் இவங்களோட போனால் நடக்கும் அப்படின்லாம் பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கன்னிராசிக்கார்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கல் வாங்க நல்லா சீர்படும் பணப்பொழக்கம் அதிகமாக இருக்கும் கல்வியில் வளர்ச்சி பெறுவாங்க அது இல்லாமல் வந்து பிரயாணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும் அது மூலயமா நல்ல லாபங்கள் ஏற்படும் நடக்க போகுது உங்களுக்கு இது இல்லாமல் நிறைய ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க நிறைய ஊர்களை பார்ப்பீங்க சுற்றுலா போயிட்டு வருவீங்க டூர்னு சொல்கிறோம் இல்லையா ஆன்மீக டூ சுற்றுலா இன்ப சுற்றுலா இது மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாம் போய்ட்டு வருவீங்க பல தரப்பட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படும் நட்பு வட்டார வட்டாரம் உங்களுக்கு உறவு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஏன்னா அவங்க சில உறவுகளை விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது அதை நீங்கள் பார்த்துக்கணும் அது கரெக்டாக நடந்துக்கணும் அதெல்லாம் உதவி உறவுகள் எதுவுமே வந்து நம்ம ஒன்று செஞ்சால் அவங்க செய்வாங்க அப்படிதான் இதுதான் உறவுகளுடைய தாத்பரியமாக அந்த காலத்துலேருந்து இந்த கால வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு அப்போது நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா அவங்க ஒன்று செஞ்சாங்கன்னா நீங்கள் பதிலுக்கு அவங்களுக்கு செஞ்சிடணும் இல்லை செய்ய முடியலனா கரெக்டாக அவங்கள பேசி நீங்கள் சமாதானப்படுத்திக்கணும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பயிற்சி ரொம்ப நல்லா ஓகோன்னு இருக்குது உங்களுடைய அதிபதி புதனும் சூரியனுடைய சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாரு அதனால் இரு வகையிலுமே நல்ல விஷயங்கள் நடக்கும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க அது இல்லாமல் பிரபல மனிதர்களுடைய நெருக்கத்தை இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணிப்பீங்க அவங்க மூலிமா நல்லது நடக்கும் பெரும்பாலும் நான் கட்டிராசிக்காரங்க நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு வந்து நட் அந்த மாதிரி தொ தொடர்பு கிடைக்கும் ஆனால் அதை வந்து பயன்படுத்திக்க மாட்டான் ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த ஐபோசி மாத காலகட்டங்கள் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த தொடர்பு உங்களுக்கு வந்து நிச்சயமாக நின்று நிலைத்து பேசும் அது மூலிமா உதவி கிடைக்கும் அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை உதவியை நீங்கள் பெற்று நல்ல வந்துரு போகிறீங்க அது இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி வாணிக்கும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் வியாபாரம் பண்ற கண்ணிராசிக்கார நல்லா அமோக வளர்ச்சி அடைவாங்க அது இல்லாமல் கல்வி மருத்துவம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற்றம் அடை போகிறாங்க ஷேர் மார்க்கெட்ல அவங்களாம் நல்ல வசதி வாய்ப்புகள் வரப்போகுது அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வரைக்கும் கிடைக்காதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும் இப்போ நீங்க பிளான் பண்ணி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க இல்லையா பிளான் பண்ணி செஞ்சால் கண்டிப்பா கிடைக்கும் அப்போ ஷேர் மார்க்கெட்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும் அது ஷேர் மார்க்கெட் இல்லை பணம் சம் பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டாக வரப்போகுது அதனால் சந்தோஷமாக இருவீங்க அது இல்லாமல் வந்து உங்களுடைய தாயார் வழி உறவு மூலயமா நல்லது நடக்கும் மாமன் மைத்துனர் வகை மூலிமா உதவிகள் கிடைக்கும் மனைவி மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது புதிய ஒரு திட்டம் தேட்டி புதிய தொழில் அமைக்க போகிறீங்க ஒரு புதிய வியாபாரமாக இருக்கலாம் புதிய தொழிலாக இருக்கலாம் இந்த ரெண்டு தில்ல அவன் கண்டிப்பாக நடக்கும் அது இந்த கனி இந்த மாதம் கண்டிப்பாக ஏற்பட போகுது இது இல்லாமல் நீண்ட நாளாக கிடப்பில் கிறந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு முடிவுக்கு வரும் அது வழக்காக இருக்கலாம் இல்லை பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் சகோதர சகோதரி வகையில் ஈடு ஈடுபடுத்தின பிரச்சனையாக இருக்கலாம் எல்லாமே முடிவுக்கு வந்துடும் அது முடிவுக்கு வந்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் சொல்லப்பட்டிருக்கு அப்போ அந்த புதன் அம்சம் கொண்ட பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம் தாயருடைய சேர்ந்த பெருமாளாக இருக்கலாம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லலாம் அவங்களாம் வளம் வரணும் வரணும் சனிக்கிழமையில விர விரதங்க மௌன விரதம் தான் இன்னும் விசேஷம் சனிக்கிழமையில் அப்படின்னு சொல்லியிருக்கு அது மாதிரி பண்ணிட்டு வாங்க நிறைய தானந்தர்மல் பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க வந்து இந்த ரொம்ப உடம்பு பார்க்குறதுக்கு விகாரமாக இருக்குவங்களுக்கு இந்த தோல் ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களாம் இருப்பாங்க அதெல்லாமே சூட்சமான பரிகாரமாக கன்னிராசி சொல்லப்பட்டிருக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தோலில் வெள்ள வெள்ளையாக இருப்பான் பாருங்கள் பார்த்துருப்பீங்க அப்படிப்பட்டவங்க தோல் சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்க இப்படி உள்ள பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தானதாரம் பண்ண பண்ண உங்களுக்கு அவ்வளோ விசேஷமான பலனெலாம் ஏற்பட போகுது உண்டான அந்த ராசிக்கு உண்டான பரிகாரமாக அது அமைஞ்சிருக்கு அதை தானதாரம் பண்ணிட்டு வாங்க நீங்கள் வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வரணும் கணக்கு வழக்கு பார்க்கக்கூடாது எதுலுமே ஒரு தானதளம் போதும் ஒருத்தர் உதவி பண்ணும் போதும் எதையும் யோசிக்காமல் செய்கிறதா அது உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக திரும்பி வரப்போகுது அதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஐப்பசி மாத பலன் நல்லாவே இருக்க போகுது குரு நல்லா நல்லாயிருக்கு எல்லா பயிற்சியும் நல்லாயிருக்கு ராசி அதிபதியான புதனும் நல்லா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அமைஞ்சிருக்காரு அதனால் பல வழிகளும் உங்களுக்கு பிரச்சனை தீரப்போகுது போட்டி பந்தியில் கலந்துட்டு அதில் வெற்றி பெற போகிறீங்க பரிசு பாராட்டு கிடைக்கும் அது இல்லாமல் வந்து முக்கியமான ஒரு நபரால் உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் அந்த அந்த உதவியை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் அதனுடைய பிரச்சனை முடியாமல் இருக்கும் அது எப்படின்னா ஒரு ப ஒரு படம் போட்டு பிக்சரில் போட்டோம்னா தொடர்ந்து வட்டி வந்துங்கன்னே இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு அது உதவியாக இருக்க போகுது அது தொடர்ந்த உதவியாக இருக்கும் அது அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த முழுமையாக கடந்து சொல்லி எல்லா நாளும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்